இப்போ இவங்க அறிவிச்சிருக்காருங்களா ஒரு அவசர சட்டம், அதை நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை வெட்கி தலை குனிக்கிறதான்னு தெரியல. ஒரு ஒரு நிரந்தர சட்டம் கொண்டு வர முடியல. தன்னோட பாரம்பரியத்தையும் தன்னோட அடையாளமான தமிழினத்தின் அடையாளமான ஒரு ஜல்லிக்கட்டுன்ற ஒரு பாரம்பரியத்தை மீட்கிறதுக்கு ஒரு நிரந்தர சட்டம் கொண்டு வரப்பட முடியல. அவசர கதியில் ஒரு அவசர சட்டம் கொண்டு வராங்க. அதில் வேற ஒரு பூசி மொழுகிறாங்க, அவசர சட்டமே நிரந்தர சட்டம்னு பூசி மொழுகிறார் ஓபிஎஸ். சரிங்களா? எங்களை ஏமாத்துற வேலை மாதிரி தான் இருக்குது. நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்கா, நிரந்தர சட்டம் ஒன்றே தீர்வு. எங்கள் காளை மாடுகள் எந்த தடையுமின்றி நிரந்தரமாக வாடிவாசல் வழியாக சீறிப்பாய வேண்டும். அந்த முடிவு கிடைக்கும் வரை காட்சிப்படுத்தப்பட்ட விலங்குகள் அமன் பிசிஏ அந்த ஆக்டிலிருந்து காளை மாடு நீக்கப்படுற வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். வெவ்வேறு வடிவில் நாங்கள் இதை கண்டிப்பாக மாற்றிக்கிட்டே தான் இருப்போம். பின்வாங்கிறதா இல்லை. அது பத்தாயிரம் பேரோடவா இருந்தாலும் சரி, வெறும் பத்து பேரோட இருந்தாலும் சரி, இல்லை ஒத்த ஆளாக இருந்தாலும் சரி, இப்படி தான் நடக்கும்.
அதே போல கண்டிப்பா தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறீங்கன்னா மாணவர்கள் மட்டுமல்லாமல் குழந்தைகளோட தற்போது பெற்றோர்களும் இந்த போராட்டத்தில் இணைந்துள்ளனர். அவர்கள் தெரிவிக்கும்படி தற்போது அந்த காட்சியில் நாம் பார்க்கலாம். இந்த இரவிலும் மாணவர்கள் தொடர்ந்து பெற்றோர்களுடன் இணைந்து அவர்களுடன் குழந்தைகளோடு பொதுமக்கள் இணைந்து தொடர்ந்து புதுச்சேரியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் மக்கள். அவர்களிடம் இதை குறித்து கேட்போம். அம்மா, உங்களோட கருத்தை சொல்லுங்க. மாணவர்கள் இந்த போராட்டம் இருக்காங்க, அவசர சட்டம் எங்களுக்கு வேண்டாம், நிரந்தர சட்டம் தான் வேணும் அப்படின்னு. புதுச்சேரியில இது ஐந்தாவது நாள் மாணவர்களோட போராட்டம். உங்களோட இணைந்து நீங்களும் குழந்தைங்களை வச்சு டெய்லியுமே வந்துட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க மேம்.
எங்களுக்கு நிரந்தர சட்டம் தான் வேணாம். இந்த டெம்பரரி சொல்யூஷன் எங்களுக்கு தேவையில்லை. நிரந்தர சட்டம் தான் வேணும் எங்களுக்கு. நாங்கள் ஜல்லிக்கட்டுக்கு நிரந்தர சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். எங்க குழந்தைங்களோட ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டோம். நாங்கள் இங்கே தான் வருவோம். எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணும். இந்த பீட்டாவை தடை செய்யுங்க. அவன் வந்து தடை பண்றதுக்கு அவன் யார் அந்த பீட்டா? எங்களுக்கு வந்து இது எங்களோட பாரம்பரியம். இது எங்களுக்கு எங்க ஜல்லிக்கட்டு வேணும். அந்த சிஇஓ ராதாராஜன் ஸ்டூடெண்ட்ஸை பத்தி இவ்வளோ கேவலமா அவங்க வந்து ட்விட்டர்ல பண்ணியிருக்கிறாங்களே, இது வந்து இதை பார்த்துக்கிட்டு எங்க தமிழன் சும்மா இருக்கிறானே, இதுல இருந்து எங்க தமிழனை பத்தி உங்களுக்கு தெரியலையா? அவனோட பெருமையை பத்தி உங்களுக்கு தெரியலையா? மரியாதை இதுக்கு மேல நீங்க பேசாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். எங்க தமிழன், எங்க ஜல்லிக்கட்டு எங்களுக்கு வேணும்.